வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. கடந்த வாரம் நம்ம இந்திய பங்குச்சந்தையில என்னென்ன நடந்துச்சு, நிப்டி பேங்க் எப்படி பிஹேவ் பண்ணுச்சு, நிப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, அதை பத்தி ஈஸியாகவும் குயிக்காகவும் ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். முதல்ல நிப்டி செப்டம்பர் மாதம் கடைசி வாரம் தொடங்கும் முன்னாடி வந்து கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் தொடர்ந்து ரெட்ல தான் இருந்துச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு வரை எட்நூறு எட்நூறு புள்ளிகள் வந்து சரிஞ்சிச்சு. ஆனா லாஸ்ட் ரெண்டு நாள் பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா பவுன்ஸ் பேக் ஆகி முந்நூறு புள்ளிகள் வந்து கெயின் ஆச்சு. ஸோ வீக்லி பேசிஸ்ல பார்த்தா நிப்டி சுமார் ஒரு சதவீதம் வந்து கெயின் பண்ணுச்சு. ஸோ பேங்க் நிப்டி தான் வந்து லாஸ்ட் வீக் உடைய ஹீரோ. ஏன்னா பேங்க் நிப்டி மட்டும் ரெண்டு சதவீதம் வந்து உயர்ந்த மார்க்கெட்டை வந்து லீட் பண்ணுச்சு. காரணம் என்னன்னா ஆர்பிஐ மீட்டிங் தான். ஆர்பிஐ என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குயிக்கா பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் செய்யல, ஆனா முக்கியமான ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன்களை வந்து அப்டேட் செஞ்சாங்க. இன்ஃபிளேஷன் வந்து த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்ல இருந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜா வந்து குறைச்சி சொன்னாங்க. ஜிடிபி growth வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து உயர்த்தி சொல்லிட்டாங்க. ஸோ சிஆர்ஆர் கட் பிளான் வந்து கன்ஃபார்ம் செஞ்சாங்க. இதனால வந்து பேங்க்குக்கு வந்து லிக்விடிட்டி ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிச்சு. இதுவே வந்து அவுட் ஃபார்ம் அவுட் பெர்ஃபார்ம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா அமைஞ்சிச்சு. ஸோ இதுல பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா deposit insurance risk based system வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது சேஃப் என்ன அப்படின்னா பெரிய பேங்குகளுக்கு வந்து இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா இருந்துச்சு. அதனால தான் பேங்க் நிப்டி அவுட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஸோ உலக சந்தைகளை வந்து இப்போ என்னன்னு அப்டேட் பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ டேஸ் வந்து ஆல் டைம் ஹைல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா U U S G D P job data பாசிட்டிவா இருந்தது தான். அதாவது யூஎஸ்ல ஷட்டவுனா இருந்தாலும் குளோபல் மூமெண்டம் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. இப்போ செக்டர் வைஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். பிஎஸ்சி பேங்க்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டாப் பர்ஃபார்மரா இருந்துச்சு. So metal, mid caps, small caps கூட டூ பர்சன்டேஜ் வரை கெயின் ஆச்சு. இப்போ வந்து டாப் ஸ்டாக்ஸை பார்க்கலாம். அதாவது ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் மேல வந்து கெயின் ஆச்சு. ஏன் அப்படின்னா ஜப்பான் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டாக் நியூஸ் தான். டாடா மோட்டார்ஸ், கோடாக் பேங்க், இண்டல்கோ, பெல் எல்லாம் வந்து நாலுல இருந்து ஆறு சதவீதம் வரை கெயின் ஆச்சு. ஸோ லாசஸ் சைட் பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ் ஹெல்த் கேர் வந்து ஐந்து சதவீதம் வந்து குறைஞ்சிச்சு. காரணம் என்னன்னா நியூ என்ட்ரி ப்ராஃபிட் புக்கிங் தான். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐ டிஐ என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். எஃப்ஐஐ பாத்தீங்கன்னா நெட் செல்லரா இருந்தாங்க. அதாவது eight thousand three hundred fifty crore வந்து ஆவரேஜ் டெய்லி பேசிஸ்ல வந்து செல் ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஐ பாத்தீங்கன்னா நெட் பையரா இருந்தாங்க. தேர்ட்டீன் தௌசண்ட் கரோடு வந்து ஆவரேஜ் டெய்லி வந்து செல் ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது டிஐ தான் மார்க்கெட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வேறு சில முக்கியமான அப்டேட்ஸ் நம்ம பார்க்கலாம். அதாவது நிப்டியை வந்து ரீபேலன்சிங் என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்க்கலாம். Max health care, IndiGo airlines, Hindustan bank, hero motor car. ஓகேங்களா? ஸோ கோல்டை வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் கோல்டை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஏழு வாரங்களா தொடர்ந்து வந்து உயர்ந்துகிட்டே இருக்கு. அதாவது டாலர் டாலர்ல பார்த்தீங்கன்னா three thousand eight hundred eighty dollar per ounce வந்து செல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்திய ரூபாயின் மதிப்பை பார்க்கலாம். இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து ஸ்லைட்டா வந்து அப் ஆயிருக்கு. எயிட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து eighty eight point nine rupees per U S D வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ சுருக்கமா சொன்னா முதல் இரண்டு நாட்கள் நிப்டி எக்ஸ்பைரி காரணமா டவுன் ஆச்சு. அடுத்த இரண்டு நாட்கள் R B I support plus global momentum காரணமா அப்பாச்சு. பேங்க் நிப்டி தான் கடந்த வார hero of the market. So உங்களுக்கு வந்து இந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ வந்து பியூர்லி எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த அனைத்து முடிவுகளும் வந்து உங்களுடைய பர்சனல் பினான்சியல் அட்வைசரை வந்து அறிவுரைப்படி நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.